வணக்கம் உறவுகளே, இப்பொழுது நேரம் விடிய காலை மூன்று மணியை தாண்டி விட்டது. இப்பொழுது மெது மெதுவாக காற்றின் வேகம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அஹ் இப்பொழுது நீங்கள் பார்த்தால் தெரியும், காற்றினுடைய வேகம் மிக மிக உச்சக்கட்டத்தை தொட்டுக் கொண்டிருக்கின்றது. அஹ் நான் நினைக்கின்றேன் புயலினுடைய தன்மை இப்பொழுது ஆரம்பமாகிறது. அஹ் மக்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவதானமாக இருங்கள் இல்லமில்லை. இப்பொழுது நான் நினைக்கின்றேன் புயலினுடைய ஆதிக்கம் தொடங்கிவிட்டது. இப்பொழுது காற்றின் வேகம் மிக அதிகமாக இருக்கிறது பாருங்கள், சுழட்டி அடிக்கிறது காற்று.